வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் நீங்க இன்னைக்கு தினத்துக்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். ரோகிணி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, புதன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனுடன் ராசி அதிபதி சுக்கிரன் சேர்ந்துள்ளார். இன்று இரவு சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு நகர்கிறார். இன்றைய தினம் ஏற்கனவே ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி, புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்று இரவுக்கு பிறகு அந்த மூன்று கிரக சேர்க்கையானது நான்காக சுக்கிரனுடன் இணைந்து கொள்வதால் நான்கு கிரக சேர்க்கையாக மாறிவிடும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறும். சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக வெற்றிகளை பெறும் சிறந்த தருணமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்னைக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க. அப்போதான் இன்னைக்கான முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்கள் வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமையப்பெற போதுங்க. இன்னைக்கு உங்க வீட்டில் கல்யாணம் முடிவாகக்கூடிய அல்லது இதர ஏதாவது ஒரு சுபகாரியம் முடிவாகக்கூடிய ஒரு நல்ல நாள் அமையுங்க. அதனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க தாராளமா நடத்தலாம். அதுக்கு தானாவே நடக்கும். இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை. முழு மனதுடன் உங்களது சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் நடத்துங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மை நடைபெறும். திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் உறுதி பெற இப்பொழுது நல்ல தருணமா அமைஞ்சிருக்குங்க. நல்ல நல்ல விஷயங்களை இன்னைக்கு உங்க குடும்பத்தில் நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமா அமையப்படுறதுனால குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை நிறைஞ்சு காணப்படக்கூடிய ஒரு நல்ல நாளா அமையப்படுங்க. இதனால உங்களுக்கு மனசு ஃபுல்லாவே மகிழ்ச்சியால நிரம்பி வழியக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையுங்க.
இன்னைக்கு உங்களது ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க குறைபாடுகள்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு வளர்ச்சியை பெறுங்க. நீண்ட நாட்களாக தீராத நோய்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அமைப்பறதுனால உங்களுக்கு அது குணமாகக்கூடிய நல்ல அறிகுறிகள் இன்னைக்கு நீங்க பா-, காண முடியுங்க. இதனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மிகப்பெரிய பண வரவுகள் அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. நல்ல லாபங்களும் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் பெற உங்களுக்கு இப்பொழுது சிறந்த தருணம் அமையப்படுறதுனால இன்னைக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பான நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணப்புழக்கம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர செலவா அமையுங்க. ஆமாங்க, நீங்க செலவு கூட சந்தோஷமா செய்வீங்க. ஏன்னா அது சுப செலவா இருக்கிறதுனால சுப விரயம் ஏற்படுற ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனால உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நல்ல நாளா இருந்தாலும் செலவுகளும் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அந்த செலவுகளும் மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். ஆக மொத்தத்துல கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் தான் மிச்சமா இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உண்டுங்க. உங்களுக்கு நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்களே அதிசயப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுங்க. அது தொலைபேசி வழியா இருக்கலாம், வேற எது வேற ஏதாவது சேட்டிங் மூலமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய செய்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இன்னைக்கு உங்களை உங்களை கோவிச்சுக்கிட்டு உங்களை விட்டு சண்டை போட்டுக்கிட்டு சின்ன சின்ன காரணங்களால் விலகி போனவங்க கூட இப்பொழுது அவங்க தவற்றை உணர்ந்துட்டு நீங்க செய்யற நல்ல காரியங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு உங்களோட வந்து இணைஞ்சிக்க விருப்பப்படுவாங்க. இன்றைய தினம் உங்க மாலை நேரத்துல சற்று பதட்டமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பலாங்க. ஆனாலும் இன்றைய தினம் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் இன்னைக்கு ஏமாத்ததை விட மகிழ்ச்சி தான் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை தரும். அதனால உங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷம் நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய நிதி நிலைமை இன்னைக்கு இம்ப்ரூவ் ஆகும் என்னாலும் பணம் செலவு ஏற்படுறதுனால திட்டங்களை நீங்க செயல்படுத்தி நீங்க வெற்றிகளை பெற முடியுங்க. செலவுகளை நீங்க இன்றைய தினம் திட்டங்களை ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக செயல்பட்டால் சிறிது பணத்தை அதில் மிச்சம் முடிக்க முடியும். அதனால மனசில் சந்தோஷத்தை நீங்க அதிகரித்து கொள்ள முடியும். இன்றைய தினம் மாலை நேரத்துல உங்க குழந்தைகளோட நீங்க நேரத்தை செலவிடுங்க. உங்களுக்கு இனிமையான ஒரு நல்ல மாலை பொழுது அமையப்பெறுங்க. இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஒரு ஆறு எப்படி நீடித்து ஓடுதோ, நேரா போய்கிட்டே இருக்குதோ தடை இல்லாம, அந்த மாதிரி உங்க காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சி குறையாத ஒரு நல்ல சூழ்நிலையில் காணப்படுங்க. அது உங்களுக்கு ஒரு நீண்ட நாள பயனை தருவதாக அமையுங்க. இன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை கண்டு நீங்க அஞ்சு பயந்து நடுங்கி ஓடுனீங்க அப்படின்னா அது உங்க பின்னாடி மோசமா இன்னும் துரத்திட்டு தான் வரும். அதனால அதை நீங்க ஃபேஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு பிரச்சனைகளையும் நீங்க சமாளிச்சுக்கூடிய திறமை இப்ப உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையும் ரொம்ப ஒரு ரொமான்ஸ் நிறைந்த அன்பான ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுங்க. உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிய மாலை பொழுதுகள் மற்றும் இனிய ரொமான்டிக்கான உணர்வுகள் இன்றைய தினம் கிடைக்கப்பெறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு புத்தகத்தை படிக்கிறது, நூலகத்துக்கு போறது போன்றவை உங்களுக்கு மனசுக்கு இன்னும் அதிக சந்தோஷம் தரவித அமையுங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு தினத்துல நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் ரெட் கலர். ரெட் கலர் இன்றைக்கு நீங்க அணிஞ்சீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க நல்லா ஆக்டிவாவே இருப்பீங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நான்கு.
இன்னைக்கு உங்களது உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்துல நீங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிறதே உங்க நோக்கமா இருக்குங்க. உங்க மோட்டிவேஷன் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது மட்டுமா தான் இருக்கும். அதுக்காக நீங்க கடினமான உழைப்பை போடுவீங்க. ஆனாலும் நீங்க கடினமா உழைச்சாலும் அதில் சற்று விவேகமும் கலந்திருக்கணுங்க. உத்தியோகத்தில் நீங்க வந்து சற்று பொறுப்பாக கவனமாக இல்லை அப்படின்னா இன்னைக்கு உங்களோட உயர் அதிகாரிகள் கோபத்துக்கு நீங்க ஆளாக வேண்டியிருக்கலாம். தொழிலும் அதே மாதிரி தாங்க. நீங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா விவேகமா செயல்படுங்க. கடினமா உழைக்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனாலும் நீங்கள் விவேகமும் அதில் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றிகள் கிடைக்கும் என்பதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு புதிய நபர்களோட அறிமுகங்கள் உங்களுக்கு தொழிலில் கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடுகளுக்கு நீங்க செய்யறதுக்கான ஒரு திட்டத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை மகிழ்ச்சியை அதிகரித்து தரக்கூடியதாக அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஒரு சுறுசுறுப்பான உற்சாகமான நாளாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களது காரியங்களை நீங்க விரைவாக செஞ்சு முடிப்பீங்க. மேலும் இன்றைக்கு உங்களுக்கு உறவினர்கள் உங்களது வீட்டிற்கு வருகை தர்றதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் பேசி மகிழக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஃபியூச்சருக்காக நீங்கள் இன்னைக்கு பிளான் பண்ணுவீங்க. உங்களது ஃபியூச்சருக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு சிந்தனைகளே இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. எனவே உங்களுக்கு எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரித்து காணப்படுறதுனால இன்றைய தினம் நீங்கள் உங்களது திட்டங்களை எதிர்காலத்திற்காக நீங்கள் வழிவகுக்க முடியும். மேலும் வியாபாரம் மற்றும் எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் எதை தொலைநோக்கு பார்வையுடன் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்னைக்கு விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்கள் சகோதரர்கள் வழியே உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களை உடன் பிறந்தவர்கள் இன்று உங்களுக்கு உதவி செய்து ஒரு ஊன்றுகோலாக இருப்பார்கள்ங்க. இன்றைய தினம் சிறுதொழில் பிரிவுகளுக்கும் நல்ல நாளாக அமையும். நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அந்த எதிர்பார்ப்புகளை உங்களது முயற்சிகள் பூர்த்தி செய்யுங்கிறதுனால தொழிலில் உங்கள் முயற்சிகளை நீங்கள் கட்டாயம் மேற்கொள்ளுங்க. நல்ல பலனை பெற முடியும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் அது என்ன பிடிக்கல அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்குவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.